உலக தமிழர்களுக்கு வணக்கம். திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான சித்தாந்தமாக, கருத்தியலாக தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்னிறுத்துவதற்கு கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெம்பில்லை, திராணி இல்லை, வக்கில்லை, வக்கற்ற கட்சியாகவே திமுக இப்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. திமுகவிற்கு திராவிட சித்தாந்த கருத்தியல் இருக்கிறதா என்று பார்த்தால் அது கூட இல்லை. திமுக என்ற ஒரு கட்சி சித்தாந்தமே இல்லாத ஒரு கட்சி. தற்போது அறிஞர் அண்ணா காலத்திலே அதற்கென்று ஒரு சித்தாந்தம் இருந்தது. திராவிட சித்தாந்தம் அறிஞர் அண்ணா காலத்திலே, அறிஞர் அண்ணாவிடத்திலே இருந்தது. அந்த சித்தாந்தத்தை மேடைக்கு மேடை மக்கள் மத்தியிலே பரப்பித்தான் அறிஞர் அண்ணா காங்கிரஸை 18 வருட காலமாக எதிர்த்து ஆட்சியை பிடித்தார். அவரிடம் ஒரு குறைந்தபட்ச நேர்மையாவது இருந்தது. மக்களிடத்தில் அந்த நேர்மையை எடுத்து சொன்னார், ஆட்சியை பிடித்தார். அறிஞர் அண்ணா எப்போது இறந்தாரோ அதற்கு பின் கருணாநிதி எப்போது வந்தாரோ, அரசியல் வாக்குகளை பற்றி கருணாநிதி வரவில்லை. அறிஞர் அண்ணா இறந்து விட்டார். அதற்கு பின்பு அந்த இடத்திலே வர வேண்டியவர் தலைவர்கள் வரிசையிலே இருந்தவர்கள் நெடுஞ்செழியன் தான். அந்த நெடுஞ்செழியனை அப்புறப்படுத்திவிட்டு அந்த கதிரையிலே வந்து அமர்ந்தவர் தான் திரு கருணாநிதி அவர்கள். கருணாநிதி எப்போது திமுகவிற்கு தலைவராக வந்தாரோ அப்போதிலிருந்தே திமுகவிற்கு சனியன் பிடித்து விட்டது. திமுக கொள்கை இல்லாத கட்சியாக வலம் பெற தொடங்கியது அப்போதுதான். கருணாநிதி எப்போது சாராயத்தை உள்ளே கொண்டு வந்தாரோ, தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதி கையெழுத்து போட்டு கொண்டு வந்தாரோ அப்போதே தமிழ்நாட்டுக்கு பாடை கட்டிவிட்டார். திமுகவிற்கென்ற ஒரு கொள்கையை இல்லாமல் செய்துவிட்டார். அவருடைய குடும்ப சொத்தாகவே திமுகவை பயன்படுத்தி கொண்டு விட்டார். ஒட்டுமொத்தமாக அந்த திமுக கட்சியை வைத்து எப்படி உழைப்பது, பிழைப்பது, எப்படி முன்னேறுவது, அரசியலை வைத்து எப்படி ஊழல் செய்வது, பிழைப்பது என்றுதான் தொடர்ச்சியாக அவர்களுடைய தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற வாரிசுகளையே உள்ளே கொண்டு வந்தார். அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகளை எப்படி ஊழல் செய்யலாம், கொள்ளையடிக்கலாம், எப்படி இந்த அரசியல் உழைத்த பணத்தை தன்னுடைய குடும்ப சொத்தாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதையெல்லாம் பாட பாடமாக சொல்லிக் கொடுத்து விட்டு போனவர் கருணாநிதி. அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றித்தான் இப்போது அவருடைய குடும்பம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறது, அவருடைய தொண்டர்களும் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சொல்லுகிறோம், இப்போது இவர்கள் ஒரு கருத்தை நிறுவ முற்படுகிறார்கள். எப்படி என்றால், திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு கருத்தியலை கொண்ட சித்தாந்தம் ஆரிய சித்தாந்தம் தான். திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சி பாஜக தான். அவர்கள் இருவருக்கும் தான் போட்டி. திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் தமிழ் தேசிய சித்தாந்தமே இல்லை, அது ஆரிய சித்தாந்தம் தான். அந்த ஆரிய சித்தாந்தத்துக்கும் திராவிட சித்தாந்தத்துக்கும் தான் அரசியலிலே எதிர்ப்பு நிலை இருக்கிறது, போட்டி நிலை இருக்கிறது என்று சொல்லி மக்கள் மத்தியிலே அதை பரப்ப பார்க்கிறார்கள். இதெல்லாம் கோயபல்ஸினுடைய தியரி, கோயபல்ஸினுடைய தத்துவம் தான் இதெல்லாம். அவன் தன்னுடைய ஆட்சி கால பகுதியிலே இப்படியெல்லாம் கொண்டு வந்தான். எப்படி என்றால், ஒரு பொய்யை மக்கள் மத்தியிலே முதலில் கோயபல்ஸ் யார் என்று நான் சொல்லிவிடுகிறேன். ஹிட்லருடைய ஆட்சி கால பகுதியிலே அவனுடைய செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சராகவும் ஹிட்லருக்கு நெருங்கிய நண்பனாகவும் இருந்தவன் கோயபல்ஸ். எப்படி அந்த கோயபல்ஸ் ஒரு தியரியை வைத்திருந்தான், கோயபல்ஸ் தனக்கென்று ஒரு பாணியை வைத்திருந்தான், ஒரு தத்துவத்தை வைத்திருந்தான். ஒரு பொய்யை மக்கள் மத்தியிலே திரும்ப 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 சொல்லுகின்ற போது அந்த பொய்யை மக்கள் நம்பிவிடுவார்கள். நம்பியவன் அதை இன்னும் வேகமாக மக்கள் மத்தியிலே பரப்ப தொடங்கி விடுவான். அப்படி பரப்பப்பட்டதான் ஜெர்மானிய இனம் தான் உலகத்திலே மிகச்சிறந்த இனம், ஜெர்மானிய மக்கள் தான் உலகத்தை ஆள பிறந்தவர்கள், உலகத்திலே வாழ பிறந்தவர்கள், மற்ற எல்லோரும் உலகத்தில் வாழ தகுதியற்றவர்கள் என்று சொல்லி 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 சொல்லியே இந்த பொய்யை மக்கள் மத்தியிலே விதைத்தவன், அதை நம்ப வைத்தவன், இந்த விஷத்தை மக்களுக்கு ஏற்றியவன் அந்த கோயபல்ஸ் என்ற கொடியவன். அந்த கோயபல்ஸ் என்ற தியரி, அந்த கோயபல்ஸினுடைய அப்படியே அந்த பாணியை எடுத்து திமுக இப்போது மக்கள் மத்தியிலே பரப்பி கொண்டிருக்கிறது.
அது எப்படி என்றால், திராவிட சித்தாந்தம் தான் மிக சரியான சித்தாந்தம். தமிழ் மண், தமிழர்கள் திராவிடர்கள் தான். திராவிட சித்தாந்தம் தான் தமிழருக்குரிய சித்தாந்தம். தமிழர்கள் திராவிடத்தை தான் பின்பற்ற வேண்டும். திராவிட கொள்கையை அடிபோட்டு தான் தமிழர்கள் நடக்க வேண்டும். தமிழ்நாடு என்பதற்கு பதிலாகவே திராவிட நாடு என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். அதை இப்போது அவர்கள் நினைக்கிறார்கள் எப்படி, தமிழ்நாடு என்று பெயர் வைத்ததே பிழையாகி போய்விட்டது, திராவிட நாடு என்று தானே அழைத்திருக்க வேண்டும் என்று இப்போது சொல்லுகிறார்கள். எப்படி தமிழ்நாடு என்று பேர் இவர்கள் வைத்தார்களாம். தமிழ் எப்போது வந்ததோ, தமிழ் எப்போது இந்த உலகத்தில் தோன்றியதோ அப்போதே இங்கு நிலத்தில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அப்போதே அந்த நிலத்திற்கு பேர் தமிழ்நாடப்பா. ஏதோ இவர்கள் அறிஞர் அண்ணாதுரை வந்து தான் தமிழ்நாடு என்று பேர் வாங்கி கொடுக்க வேண்டுமா? தமிழ்நாட்டுக்கு இவர்கள் தமிழ்நாடு என்று பேர் வைத்தார்களாம். இதுதான் இந்த திராவிட அண்ட புழுகு என்பது இதுதானே. தமிழ்நாட்டுக்கு இவர்கள் பெயர் வைக்கவும் இல்லை, தமிழர்களை இவர்கள் திராவிடர்களாக மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. திமுக என்பது தமிழ்நாட்டுக்கு தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. அப்படி ஒரு கட்சியே தேவையில்லையே. தமிழர்களை இப்படி மடைமாற்ற வேண்டிய கட்சி தமிழ்நாட்டுக்கு எதற்கு? இப்போது இவர்கள் எப்படி இந்த அரசியலை கொண்டு வருகிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். அவர்கள் கோயபல்ஸ் தியரியை வைத்து தமிழர்களை திராவிடர்களாக தமிழர் மத்தியில் நம்ப வைக்கிறார்கள். இப்படித்தான் 70 ஆண்டு காலமாக இவர்கள் தமிழர்களை திராவிடர்கள் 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 என்று சொல்லி மக்கள் மனதிலே அதை பதிய வைத்தார்கள். மக்களும் அதை நாங்கள் திராவிடர்கள் தானே என்று அதை ஏற்றுக்கொண்டார்கள். மக்களை இவர்கள் போதையிலே வைத்திருந்தார்கள். சாராயத்தை உள்ளே கொண்டு வந்தார்கள். அவன் குடித்துவிட்டு போதையிலே இருந்தான். அவனிடத்தில் திரும்பி திரும்பி சொன்னார்கள், நீங்கள் திராவிடர்கள், நீங்கள் திராவிடர்கள், நீங்கள் திராவிடர்கள் என்று. மக்கள் அதனை நம்ப தொடங்கிவிட்டார்கள். மக்களை குடிகாரர்களாக மாற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. கேவலமான இழிநிலையான ஆட்சியை கொடுத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. இப்படிப்பட்ட பெருமைகள் எல்லாம் தான் திராவிட இயக்க வரலாறுகளிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய சம்பவம், நிகழ்ச்சி. எது திராவிட கொள்கை என்று சொல்லப்படுகின்ற கொள்கை? இதெல்லாம் பாருங்கள், நான் ஒன்றொன்றாக சொல்லுகிறேன். திராவிட கொள்கை என்றால் என்னவென்று: சாதி, மதம், சாராயம், பணம், கொத்து புரோட்டா, கோழி பிரியாணி, கேட்க கேட்க பணம், இலவசங்கள், இதுகளெல்லாம் தான் திராவிட திமுகவினுடைய இப்போதைய கொள்கை. கொள்கை என்று ஒன்று இருந்தது அறிஞர் அண்ணாவுடைய காலத்தில், இப்போது இல்லை. கருணாநிதி எப்போது இந்த கட்சியை கையேற்றாரோ அல்லது கபலீகரம் செய்தாரோ அப்போதே திமுகவிடம் கொள்கை என்று இல்லாமல் போய்விட்டது. எல்லாம் பணம் தான், எல்லாம் ஊழல் தான். இவர்களுடைய கொள்கை எல்லாம் பணம், ஊழல். இதை தவிர வேறு எந்த விதமான கொள்கையும் அவர்களிடத்தில் இல்லை. இவர்கள் இப்போது இந்த கோயபல்ஸினுடைய தியரியை போன்ற ஒரு தியரியை மக்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். அது என்ன? தமிழர்கள் திராவிடர்கள் தான், அவர்கள் தமிழர்கள் என்று சொல்லிவிடக்கூடாது. அப்படி மக்களை பாழ்படுத்தி வைத்திருந்தார்கள். இப்போது அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்தளவு, கட்சி அளவிலான நிலைப்பாட்டை பொறுத்தளவு எப்படி மக்கள் மத்தியிலே ஒரு விஷயத்தை பதிய வைக்கிறார்கள் என்றால், திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான கருத்தியலை கொண்டது ஆரிய சித்தாந்தம், இந்துத்துவ சித்தாந்தம் தான். தமிழ்நாட்டிலே வாக்கு வங்கி இல்லாத ஒரு சித்தாந்தத்தை திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தமாக மக்கள் மத்தியிலே காட்டிவிட்டால் மக்கள் அதை நம்ப தொடங்கி விடுவார்கள். இவர்களுக்கும் இவர்களுக்கும் தான் போட்டி. திராவிட சித்தாந்தத்துக்கும் திமுகவிற்கும் இந்துத்துவ சித்தாந்தத்தை கொண்ட பாஜகவுக்கும் தான் போட்டி. இருநிலை போட்டியே நடைபெறுகிறது. இரண்டு கட்சியே மக்கள் பார்க்க வேண்டுமே தவிர மூன்றாவது இருக்கின்ற உண்மையான கருத்தியல், மக்களின் வாழ்வியலான கருத்தியல், மக்கள் வாழ்வோடு இணைந்த கருத்தியல், தமிழ் எப்போது தோன்றியதோ அப்போதையே தோன்றிய கருத்தியல், தமிழர்கள் எப்போது தோன்றினார்களோ அப்போதையே தோன்றிய தமிழ் தேசிய கருத்தியல் இந்த மண்ணுக்கான கருத்தியல் இல்லையாம், மக்களுக்கான கருத்தியல் இல்லையாம். எங்க இந்த திரிபுவாதம் திருகுதாளமான திராவிட கருத்தியல் தான் மண்ணுக்கான கருத்தியலாம், மக்களுக்கான கருத்தியலாம். அதை எதிர்க்க, அதை இவர்கள் அந்த திராவிட கருத்தியலை வைத்து தான் இந்துத்துவா கருத்தியலை, பாஜகவை, இந்த இந்துத்துவா சித்தாந்தத்தை எதிர்க்கிறார்களாம். இதுதான் இப்போது தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அரசியலாக இருக்கிறதாம். ஆனால் தமிழ் தேசிய கருத்தியல் என்பதே ஒன்றே இல்லையாம். அந்த தமிழ் தேசிய கருத்திலே மையமாக வைத்து இயங்குகின்ற NaamTamilarKatchi என்ற ஒரு கட்சியே இல்லை, தமிழ்நாட்டிலே இல்லை. அதை காட்டிவிடவே கூடாது. ஊடகங்களிலே நாம் தமிழர் கட்சியை காட்டிவிடவே கூடாது. தமிழ் தேசியவாதிகள் என்று கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் என்பதை காட்டிவிடவே கூடாது. கொஞ்சம் பேர் என்றால் வாக்குகளாக திரண்டிருக்கின்ற 31 லட்சம் வாக்குகள் இருக்கிறது. வாக்குகளாகவே 31 லட்சமான தமிழர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதைத்தான் இவர்கள் மறைக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தமிழ் தேசியம் அரசியல் உருப்பெற்று வளர்ந்து விடும், வாக்குகளாக அது மாறிவிடும். இவ்வளவு காலம் மக்கள் மத்தியிலே, ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்கள் மத்தியிலே நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கருத்தியல் தமிழ் தேசிய கருத்தியல். அந்த கருத்தியல் என்ன ஒன்று, அந்த கருத்தியல் வாக்காக இன்னும் மாறவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருவதை இந்த திமுக ஒரே அடியாக போட்டு ஊதி மூடிவிட பார்க்கிறது. ஊத்தி மூடினால் இது இனி தலைக்காதல்லவா? திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான சித்தாந்தம் இந்த இந்துத்துவ சித்தாந்தம் தான் என்று மக்கள் மத்தியிலே இது நிறுவிவிட்டால் மக்கள் அதை நம்ப தொடங்கி விடுவார்கள். அதுதான் உண்மை என்று ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு பிறகு சண்டை திராவிடத்திற்கும் ஆரியத்துக்கும் தான் சண்டை என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி விடலாம் அல்லவா? அதற்காக திட்டம் போட்டு இவர்கள் இதை செய்கிறார்கள். இதை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் திமுக செய்யவில்லை. திமுகவில் படித்தவன் யார் இருக்கிறான் என்று சொல்லுங்கள். இப்போது திமுகவுடைய தலைவருக்கு ஒரு எழுதி கொடுத்த துண்டிலே வாசிக்க தெரியுமா சரியாக? முன் தயாரித்து எழுதி கொடுத்த ஒரு துண்டை சரியாக வாசிக்க தெரியாமல் பார்த்து படிக்கின்ற போதே 10 பிள்ளையை விடுவர் தானே திமுகவுடைய தலைவராக இருக்கிறார். பிறகு எப்படி படித்த படிப்பாளிகளை கொண்ட கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று சொல்லுங்கள். அதனுடைய தலைவருக்கே முதலில் பார்த்து படிக்கவே தெரியவில்லையே. மேடைகளிலே பேசுகிறார் என்றால் ஒரு முன் தயாரிப்போடு ஒரு பேப்பரில் எழுதி கொண்டு வந்திருக்கலாம், ஒரு தாளில் எழுதி கொண்டு வந்திருக்கலாம், அதை வாசிக்கலாம். சரி, ஒரு தீர்மானத்தை சட்டசபையிலே சொல்லுகின்ற போது ஏற்கனவே அந்த தீர்மானம் எழுதப்பட்டிருக்கும், அந்த தீர்மானத்தை வாசிக்கிறார் என்றால் சரி. இவர் வேறொரு இடத்தில் பிரயாணம் செய்துவிட்டு வருகிறார். இங்கே பேட்டி எடுப்பவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், உங்களுடைய பிரயாணம் எப்படி இருந்தது, யார் யாரெல்லாம் சந்தித்தீர்கள் என்று கேட்கின்ற போது அதற்கு கூட ஒரு துண்டுச்சீட்டை வைத்து, நான் இங்கே போனேன், நான் இவரை சந்தித்தேன், இந்த நபரை சந்தித்தேன், இத்தனை மணிக்கு சந்தித்தேன், அவரை இப்படி விசாரித்தேன், இப்படியெல்லாம் கேள்விகளை கேட்டேன், அவர் அதற்கு இப்படி பதில் சொன்னார், இதையெல்லாமா எழுதி கொண்டு வருவது? அப்படி என்றால் அந்த இறங்கியவுடன் இப்படி கேள்வி கேட்பார்கள், அதற்கேற்ற விதமாக நாங்கள் முன் தயாரித்து ஒரு பதிலை வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி யாரோ ஒருவர் அதற்கு தயாரித்து கொடுத்திருக்கிறார். அதை கூட நீங்கள் அந்த போக்குவரத்திலே சரியாக படிக்காமல் இங்கே வந்து அதிலே கூட ஒரு 10 பிழை விடுகிறீர்கள். இப்படியெல்லாமா எழுதி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் பேரை குட்டிச்சுவராக்குவது, கெடுப்பது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு வெளியே இப்படி எழுதி வைத்து அதை வாசித்து அதிலே ஒரு 10 பிழை விடுகின்ற முதலமைச்சரை எல்லாம் தமிழ்நாடு கொண்டிருக்கிறது என்று வெளிமாநிலத்தவர் பார்த்து பரிகசிக்க மாட்டார்களா? அப்படி ஒரு நிலைமையைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
இப்படி படிப்பாளிகளே இல்லாத ஒரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இவர்கள் எப்படி இப்படி ஒரு காய் நகரத்தில் செய்வார்கள்? திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக தமிழ் தேசிய சித்தாந்தம் இருக்கக்கூடாது, இந்துத்துவ சித்தாந்தம் தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்துத்துவ சித்தாந்தம் வாக்கு வங்கி இல்லாத சித்தாந்தம். அப்படி என்றால் மக்கள் மத்தியிலே இருமுனை போட்டி நிகழும். இருமுனை போட்டியிலே இந்துத்துவ சித்தாந்தத்தை மக்கள் புறக்கணித்து விடுவார்கள். திராவிட சித்தாந்தத்துக்கு தான், திமுகவுக்கு தான் வாக்கு தொடர்ச்சியாக போடுவார்கள். இப்படி ஒரு காய் நகரத்திலே வகுத்து கொடுத்தவர்கள் இந்த திமுகவுக்கு பின்னால் நின்று இயங்குகின்ற திராவிட இயக்க அல்லு சில்லுகள். இவர்கள் தான் இதை செய்து கொண்டு வருகிறார்கள். திமுகவை இயக்குவது இவர்கள் தான். திமுகவை அந்த அளவு தூரத்துக்கு ஒரு அறிவாளித்தனமாக செயற்படக்கூடியவர்கள் ஒருவருமே இல்லை. படித்த மேதாவிகள் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு அங்கே யாருமே இல்லை. இவர்களுடைய வரிசையை பாருங்கள். குடும்ப ஆட்சி தானே இது. தொடர்ச்சியாக இவர்கள், இவருக்கு பின்னால் அவருடைய மகன், அவருக்கு பின்னால் அவருடைய மகன், அப்படித்தான் வந்து கொண்டிருக்கிறார்களே தவிர அந்த கட்சியிலே உண்மையான புத்திஜீவிகளோ உண்மையான ஒரு படித்தவர்களோ படிப்பாளிகளோ தொடர்ச்சியாக அந்த ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்களா? அவருடைய கட்சியின் தலைவராக வந்து ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்களா? தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக வந்திருக்கிறார்களா? அதெல்லாம் அறிஞர் அண்ணாவுடைய காலத்தோடு முடிந்து போய்விட்டது. படித்த படிப்பாளிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து அதன் மூலமாக முதலமைச்சராக வந்ததெல்லாம் அறிஞர் அண்ணாவின் காலத்தோடு முடிந்து விட்டது. அதற்கு பிறகு கருணாநிதி எப்போது முதலமைச்சர் ஆனாரோ அப்போதே இந்த படிப்பாளிகள் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எட்டாக்கனியாகவே போய்விட்டது. கிஞ்சித்து மூளைசாலிகள் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. இவர்களுக்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த திராவிட அமைப்புகள் அதுதான் திமுக இப்போது இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த திராவிட அமைப்புகளின் தூண்டுதல் தான் தமிழ் தேசியத்தை புறக்கணித்து விட வேண்டும், தமிழ் தேசியத்தை அழித்து விட வேண்டும், திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான சித்தாந்தம் தமிழ் தேசிய சித்தாந்தம் தான் என்று காட்டிவிடக்கூடாது, ஊடகங்கள் முழுவதும் இது பரவிவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு தமிழ் தேசிய கருத்தியலை மறைக்கிறார்கள். தமிழ் தேசிய கருத்தியலை மைய கருத்தியலாக கொண்டு இயங்குகின்ற நாம் தமிழர் கட்சியை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட வேண்டும், அரசியலிலே இருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இவர்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வருகிறார்கள். இறுதியாக நான் சொல்லிக்கொள்வது இதுதான். என்னதான் நீங்கள் நெருப்பை குப்பையை போட்டு மூடினாலும் அது ஓங்கி எரியத்தான் செய்யுமே தவிர ஒரு காலமும் அணைந்து விடாது.